ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பேரறிஞர் குணா அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி சென்னை போரூரில் அந்த சந்திப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் நடக்குது. மதிப்புக்குரிய செந்தமிழன் சீமான் அவர்களும் மதிப்புக்குரிய பேராசான் பெ. மணியரசன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். நீங்களும் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். மதியம் 2:30க்கு மேலாக அந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. எல்லோரும் 2 மணிக்குள்ளாக வந்து விட்டீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும். இதை எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுவது ஐயா அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் நம்ம இதை பார்க்கணும். அவசியம் நீங்கள் பங்கெடுத்துக்குங்க. அடுத்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்குள்ளே நம்ம வருவோம். சீமான் அவர்களை naam tamilar கட்சியை ராவணா ஏன் விமர்சிப்பதில்லை? ஒரு மோசமான நிலையில் இப்போ இருக்குது, நீங்கள் ஏன் விமர்சிக்கக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறனா கேள்விகள் கடந்த இரவு முழுக்க நிறைய நண்பர்கள், நட்புக்குரியவர்கள் தான் வந்து விமர்சனம் பண்ணாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. விடாமல் அதை பற்றியான ஒரு விவாதம் இரவு முழுக்க வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு தரப்பு இருக்குது தமிழ் தேசிய தரப்புக்குள்ளாகவே. பொது எதிரி திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுல விடாப்படியாக இருக்கக்கூடிய ஒரு டீம், நம்ம அதை வந்து சரியானதுன்னு ஏற்கிறோம். ஏன் பொது எதிரி அப்படின்றப்ப இன அழிப்பு என்பது ஒன்று நடந்தது. தொப்புள் கொடி உறவு ஈழத்து மண்ணில் நடந்த இன அழிப்புக்கு மிக பெரும் துரோகத்தை செய்த congress பேர் இயக்கத்தோடு கை கோர்த்து கொண்டிருக்கிற திமுகவையும் சேர்த்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் 2010க்கு பிறகு இளைஞர்கள்கிட்ட ஒரு ஆவேசமாக எழுந்த கருத்து. அதை ஒட்டி naam tamilar கட்சியுடைய அந்த வளர்ச்சி, அந்த தொடக்கம் எல்லாமே அங்கிருந்து தொடங்குது. அப்படி அந்த நோக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி பொது எதிரியை வீழ்த்துவதற்காக மாற்றாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த நேரத்தில் கூட்டணி வைக்கிறதுல ஏன் தவறு? இவர் மட்டும் இணைந்தால் போதும், அந்த 8%ன்றது அப்படியே 10ஆம் மாறும் 12ஆம் மாறும், அதிமுக மிகப்பெரிய வெற்றி, ஒரு பொது எதிரி வீழ்த்தப்படுற களத்தை நம்ம பார்க்கலாம் இல்லையா அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. இரண்டாவது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் ஏன் விமர்சிக்கிறது இல்லைன்னு இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் திமுகவை அதிகம் விமர்சிப்பதில்லை, விஜயை மட்டுமே விமர்சித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பற்றி, அதுக்கு நீங்கள் கருத்தை சரியாக வைக்கலை அப்படின்றத பற்றி சொல்ல வராங்க. நிறைய விடயத்தில் வந்து நான் இதை பற்றி தெளிவாக பேசியிருக்கிற சிலது அவங்களுக்கு கவனத்துக்கு போகலை. இவர்கள் நினைப்பதை போல எல்லாம் நாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும் அப்படின்றத என்னுடைய பட்டறிவில் நான் பார்த்ததை நான் கடந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். 2009 அந்த காலகட்டம், இப்போ நடந்த கரூரில் நடந்த 41 பேர் இந்த மரணத்தில் வந்து காவல்துறை, இந்த அரசு எப்படி தவறு செய்தது, இவர்கள் மீது பெரும் பொறுப்பு இருக்கிறது என்று ராவணா தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறது. இரண்டாவது குற்றவாளியாகத்தான் விஜயை பார்க்கணும். ஏன் நான் இவர்களை சொல்கிறேன்னாக்கா, காவல்துறை முழுக்க முழுக்க அது அவர்களிடம் நினைத்திருந்தால் அது தடுத்திருக்க முடியும். அப்படிலாம் முடியாதுங்க அப்படின்றதுக்கு நான் பழைய சம்பவத்தை சொல்கிறேன். ஏன் இந்த தேவை, இந்த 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 பதிவு ஏன் தேவைன்றது உங்களுக்கு புரியும்.
2009க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது ஒரு இலக்காரமாக பார்க்கும். இந்த திராவிடம் பெரும் பூதமாக வளர்ந்து ஒரு பெரும் பணத்திமிரோடு உக்காந்துக்கிட்டு அது பார்க்குற பார்வை தமிழ் தேசியம்னா நீ என் வாசலில் தான் வந்து நிற்கணும் அப்படின்னா, தமிழ் தேசியர்கள் உண்மையிலே அப்படி தான். அவங்க கொடுக்குற அந்த மேடையில் தான் பேசணும். அந்த மேடையில் சில முரண்பட்ட கருத்தை வைத்தாங்கன்னா அவங்களை தூக்கி தூர போட்டுட்டு இன்னொரு ஆளை தமிழ் தேசியரை அவர்களே உருவாக்குவார்கள் திராவிடம். ஏன்னா ஊடக பலம் இருந்தது, அவங்ககிட்ட கட்டமைப்பு இருந்தது, எல்லாமே இருந்தது, பொருளாதார வசதி இருந்தது, ஒரு பெரும் பூதமாக வளர்ந்துருக்கிறாங்க. நாங்கள் நினைப்பவர்கள் தான் இங்கே தமிழ் தேசிய தலைவர்கள், நாங்கள் நினைப்பவர்கள் தான் இங்கே தமிழ் தேசிய ஆளுமைகளாக வர முடியும். எங்களுக்கு அணுக்கமாக இருக்கக்கூடியவர்கள் திராவிடத்திலிருந்து தான் எல்லாமும் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் தேசியம், திராவிடத்தை நீங்கள் மறுதளித்து விட்டுலாம் வர முடியாது அப்படின்னு பேசக்கூடிய முறுக்குமீசை தமிழ் தேசியங்கள்லாம் இங்கே இருந்துக்கிட்டு இருந்தது. அது வந்து திராவிட மேடையை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த அந்த காலகட்டம். அதுக்கு பிற்பாடு அந்த 2009 போர் வந்து அந்த இன அழிப்பு தொடங்குற அந்த காலகட்டத்தில் கண் எதிர்க்க பார்க்குறோம், கொந்தளிப்பு இங்கும் அங்குமாக இருக்க ஒரு பெரிய தமிழ் தேசிய தளம் நமக்கு இல்லாமல் போனது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, உளவுத்துறை என்பது ரக்க கட்டி பறந்தது தமிழ்நாட்டுக்குள்ளார. ஒரு 10 சிடி ஒன்றாக சேர்ந்து நீங்கள் ரிச்சி தெருவில் போயிட்டு கணினி பொருள் அதிகமாக இருக்கக்கூடிய தெருவில் இப்போ நீங்கள் மொத்தமாக நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் உள்பட நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு அது கொடுப்பாங்க விற்பனைக்கு. அப்படி ஒரு கட்டுப்பாடு மறைமுகமாக அதிகாரப்பூர்வமற்று செய்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஒரு வேளை அந்த மாதிரி வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளாகவே உங்களுக்கு ஒரு விசாரணை, ஒருத்தர் சிவில் உடையில் வருவார், எதற்காக, என்ன வேலை செய்ய போகிறீங்க, என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஒரு பிட் நோட்டீஸை கூட அடிக்கிறப்ப உடனடியாக அந்த அச்சகம் இப்படி ஒரு பிட் நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தடை தான், கிட்டத்தட்ட தடை போட்டிருந்தாங்க. வாய்மொழி மூலமாக யாருக்கும் அச்சடிக்கக்கூடாதுன்னு அச்சகத்தை நெருக்கி கொண்டிருந்தார்கள். அதையும் மீறி துணிச்சலாக சில பேர் அச்சடித்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். மறைமுகமாக அதெல்லாம் நடந்தது. அப்புறம் பெரும் அச்சகங்கள்லாம் வந்து பெரிய பெரிய போஸ்டர்லாம் அடிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடுலாம் இருந்தது. அப்போ தான் அதிகமான கட்டுப்பாடு, ஒரு வரைமுறைப்படுத்துதுன்ற பேரில் சொல்லி எந்த தகவலாக இருந்தாலும் உடனடியாக காவல்துறைக்கு போயிடும். இதை மீறி அங்கங்கே இயக்கங்கள் ஏதாவது போராட்டம் எடுக்கிறது, இளைஞர்களை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஆர்கனைஸ் ஆகிறப்ப உடனே அந்த இடத்துல போய் தடுக்கிறதும் மடமாத்துறதும் பேசுவதுமாக நின்று கூடவே இருந்து பெரும் துரோகத்தை செய்த கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. இதை தவிர்த்து அப்போ வந்து ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கணும் செய்யணும் அப்படின்றப்ப நம்ம கூடவே வந்து நின்றுக்கிட்டு, நம்ம கூடவே அழுதுகிட்டு, நம்ம கூடவே ஒப்பாரி வச்சு ஊர்வலம் போயிட்டு நம்ம கூடவே வந்து மடமாத்திட்டு போகிற ஒரு காலகட்டம். அந்த கட்டத்தை நம்ம ஒரு படிப்பனையாக பார்க்க ஆரம்பித்தோம். ஒரு 200 பேர் 300 பேர் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்கும் நமக்கு. அதே நெடுமாறன், அதே வைகோ, அதே அந்த களம், அதே அந்த கட்டம். முதல் போராட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்குது அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு நினைக்கிறேன் சேப்பாக்கத்தில் நடத்துகிறாங்க. அதை ஒட்டி தான் எல்லாரும் சேர்ந்து அங்கே வந்து நடத்துகிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய களத்தில் இருந்த மதிப்புக்குரிய ஐயா பிரிகேடியர் நடேசன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருந்த தா. பாண்டியன் அவர்களோடு பேசி இந்த முன்னெடுப்பு நடக்கிறாங்க. இருக்கிற எல்லா இயக்கங்களும் அமைப்புகளும் கட்சிகளும் சேர்ந்து பெரும் போராட்டத்தை முன்னெடுத்ததில் தொடங்குது அந்த போராட்டம். அப்படியே கொண்டுட்டு போயிருக்கலாம். அது எப்படிலாம் இந்த கூட்டம் கலைச்சது, எப்படிலாம் உளவுத்துறை வேலை செய்யுதுன்னு பெரும் கதை அது. ஒரு நாள் நம்ம அதெல்லாம் தொடராக பேசுவோம். அப்போ ஒரு 400 பேர் 500 பேர் இதுக்குள்ளே தான் கூட்டம் கூடிட்டு இருந்து முத்துக்குமாரனுடைய மரணத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எல்லாம் இந்த மாதிரி தான். இங்கே ஒரு பக்கம் இவர்கள் பிரிஞ்சு அந்த பக்கம் ஒரு இதுக்குள்ளே ஒரு ஒற்றுமை வந்துடாது, முரண்பாடு. அந்த கருத்து இந்த தேசியவாதிகளுக்குள்ள ஒரு முரண்பாடு. இப்படியெல்லாம் பேசி பேசி ஒன்றா சேர்ந்து நின்று ஒரு 10,000 பேர் ஒரு 25,000 பேர் ஒன்றாக சேர்ந்து நிற்காத களமாகத்தான் 2010 வரைக்குமே இருந்தது. ஏன்னா இப்போ முடிஞ்ச அந்த காலகட்டம் வரைக்கும். இதே அறிஞர் குணா அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நம்ம நாளைக்கு எடுக்கிறோம். தமிழ் தேசியம் அப்படின்னு திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு ஒரு புத்தகம் போடுறாரு, தடை பண்ணுறாங்க, வழக்கு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு வராங்க. ஒரு 200 பேருக்குள்ளாகத்தான் எதிர்த்து அங்கே குரல் எழுப்பினார்கள். ஐயா அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், குணா அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கம். 200 பேரில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வந்து கொடூரமாக அடித்து காயப்படுத்தி அனுப்புனது காவல்துறை அன்னைக்கு. அப்போ எவ்வளோ ஒரு வஞ்சன்ஸ், எவ்வளோ ஒரு குரூரமான எண்ணம் இந்த தமிழ் தேசிய களத்தின் மீது திராவிடத்துக்கு இருந்தது என்பதுக்கு அதுவே ஒரு எடுத்துக்காட்டு. 2010க்கு பிறகு இந்த களம் மாறுது. Seeman அவர்கள் ஒரு குரலை உயர்த்துகிறார். என் மீனவனை நீங்கள் அடித்தா உன்னுடைய மாணவனை திருப்பி அடிப்போம்னு சொல்கிறப்ப முதல் கைது. அதற்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் பேசும்போது தேசத்துக்கு விரோதமாக பேசியதாக கைது. ஆனால் இப்போ தேசத்துக்கு விரோதமாக அறிக்கையை போட்டு முகநூலில் எழுதுனா ஆதவ அர்ஜுனன் மீது வழக்கு போட்டு கைது பண்ணாமல் இருக்கிறது இந்த அரசு. நல்லா கவனிச்சுக்குங்க. இதுதான் ஏன் நம்ம பொறுமையாக இருக்கிறோம், ஏன் நம்ம காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நகர்ந்துக்கிட்டு போகிறோம் அப்படின்றதுக்கான நிறைய காரணம் இருக்குது. எடுத்தம் கவுத்துன்னு நீங்கள் பேசிட்டு போகிற மாதிரி என்னால் பேச முடியாத சில காரணங்களுக்காக. அப்போ அந்த காலகட்டம் 2010 அதுலேருந்து தீ பிடிச்சி அப்படியே வருது. கொதித்து போயிருந்த அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு களம் தேவைப்பட்டது, தளமும் தேவைப்பட்டது. அதற்கான இடமாக மாறுவது தான் naam tamilar கட்சி Seeman அவர்கள். ஆரம்பிச்சுட்டு அப்படியே உக்காந்துட்டு இருந்தில்லை. எதுவெல்லாம் தடை அப்படின்னு சொன்னாங்களோ அந்த தடையெல்லாம் உடைச்சி அடுத்தடுத்த கட்டணம் கொண்டுட்டு போயிட்டு இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படி என்றால் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர், 20,000 பேர், லட்சம் பேர் அப்படின்னு கூடுற அளவுக்கு களம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த போருக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அரசியல் போர் தான். அப்போ இந்த 15 ஆண்டுகளாக தொண்டை தண்ணி வத்தி வத்தி ரத்தம் சிந்த சிந்த அங்கங்கே பேசி பேசி கூட இருந்தவர்கள் எல்லோரும் நல்லா கவனிங்க. ஐயா நெடுமாறன் இருந்தார், ஐயா வைகோ இருந்தார், இன்னும் ஐயா தோழர் thirumavalavan இருந்தார், இன்னும் நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. யாராவது இந்த தேசிய தலைவரை அப்படி அப்படியே எல்லாருமே போட்டுட்டாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. மனசாட்சியை தொட்டு நம்ம எல்லாமே அந்த தேசிய தலைவரை இந்த இனத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டு இந்த அடையாளமே இருக்கக்கூடாது, முன்னெடுக்கக்கூடாது, இங்கே அரசியல் நடத்த முடியாது அதை வச்சுக்கிட்டு அப்படின்லாம் ஒரு மாயையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறப்ப இப்படி விட்டுவிட்டால் அது ஒரு இனத்தின் வீழ்ச்சியாக பார்க்கப்படும், விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தலைவரை தூக்கி பிடித்தது naam tamilar கட்சி சீமா. அந்த தம்பிகள் எல்லோருக்குமே அதில் பங்கு இருக்குது. எல்லாருமே இது வெளியிலிருந்து விமர்சனம் பண்ணுறவங்க கூட ஒரு காலகட்டத்தில் இதுக்குள்ள ஒரு பங்கு எடுத்து செய்துக்கிட்டு இருந்தவங்க, இன்றைக்கும் விடாமல் செய்துக்கிட்டு இருக்கிறவங்க தான்.
அரசியலுக்காக எடுத்து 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 ஒரு கட்டத்துக்கு மேலே கொண்டு வந்துட்டு இந்த தலைவரை, தேசிய தலைவர் அவர்களை, மேதகு அவர்களை தவிர்த்து விட்டு இந்த நிகழ்ச்சிகள் எதுவும் இல்லைன்றப்ப இன்னைக்கு எல்லாரும் அதை முன்னெடுக்க ஆரம்பிக்கிறாங்க போட்டிக்காக. எடுக்கட்டும், நம்ம வரவேற்கிறோம், வர வேணாம்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு இறுக்கமாக அந்த காலகட்டத்தை உடைச்சது யார் அப்படின்றப்ப ஏன் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, ஒரு பரந்துபட்ட ஒரு இயக்கமாக, ஒரு பரந்துபட்ட கட்டமைப்பாக இளைஞர்களை நிறைய உள்வாங்கி கொண்ட அந்த இதுவாக இருக்கிறது. இந்த கட்டமைப்பு மேலே நீங்கள் கல்லை தூக்கி அடித்து இது உடஞ்சிருச்சு, இது செதறிச்சு, உங்களுக்கு இருக்கிற சில விருப்பு வெறுப்புகள் எல்லாமே கூட்டணி ஏன் வைக்கல அப்படின்னு இப்போதைக்கு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் சில தோழர்களுக்கு. அதை ஒட்டி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க, அதை ஒட்டி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க, அதை ஒட்டி சில அதான் சொல்கிற அழுத்தம் கொடுக்குற விதமாக தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுல சீமான் சரியல்லை அப்படின்னு ஒரு கூட்டம், ஒரு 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 தோழர்கள் ஒரு குரூப் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து நீங்கள் பேசுவது எல்லாமே சரியில்லை, முரண்பாடாக இருக்குது, இதுவாக இருக்குது, நீங்கள் திமுகவை போய் விட்டுட்டீங்க அப்படின்னு. புரியல, இது எப்படி விட்டுட்டாரு அப்படின்றதுலாம் தெரியும். இந்த காலகட்டத்தில் இது இது அப்படி பேசணும்னு கொண்டு நகர்ந்துக்கிட்டு வராது. திமுகவை முழுதுமாக நிரபராதி புனிதர்கள்னு எங்கேயுமே சொல்லலை. ஆனால் விஜயை பேச வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கூட்டத்தை வளர்த்து எடுத்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். கண் கூட நம்ம கரூரில் பார்த்தோம். ஒரு பக்கம் ஒரு கட்டமைக்கப்பட்டது இனத்துக்காக, இந்த மண் மீதும் மக்கள் மீதும் சேர்ந்து இனத்தின் விடுதலை என்ற ஒருத்துக்காக எல்லாத்தையும் சேர்ந்து வந்து வரக்கூடிய ஒரு களமாக மாறிக்கிட்டு வரும்போது, இன்னொரு பெரும் கூட்டத்தை வந்து திராவிடத்தை விட மிக மோசமான கட்டமைப்பாக மாற்றுற ஒரு போக்கு இங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் அதே பெரியார், அதே ரெண்டும் ஒன்று, தமிழ் தேசியம் பெரியாரும் ஒன்று, ரெண்டு கண்ணுன்னா எப்படி ஒரு கண்ணு புரியல. ஒரு கண்ணை ஒரு கண் வீழ்த்திக்கிட்டே இருக்கு காலம் முழுக்க. தமிழ் தேசியத்தை தலையெடுக்க விடாமல் திராவிடம் அப்பப்போ அந்தந்த காலகட்டத்தில் குறுகலாக குறுகி குறுகி இருந்துகிட்டு இருந்த இயக்கங்களை எல்லாம் தீவிரவாத இயக்கம், வன்முறை இயக்கம்னு முத்திரை குத்தி அவங்களுக்கெல்லாம் ஒரு பேர் அச்சத்தை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்படுத்தி சில பேரை கொன்று, சில பேரை சிறையில் போட்டு, சில பேரை அவங்களுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தி இப்படி தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசிய தளத்தை மாற்றி வைத்திருந்தது. அந்த களம் அப்படியே இருக்கணுமா நமக்கு? எனக்கு ஒரு கேள்வி அதுதான். அந்த களம் அப்படியே இருக்கணும், ஒரு ஒரு குழுவாக பிரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கணும். அந்த குழுவை வந்து முத்திரை குத்தி இந்த திராவிடம் வீழ்த்தி வைக்கும். அவங்க பேசுவது சமூகத்தினுடைய பொது வெளிக்கு வராது, வரக்கூடாது. அப்படி இருந்ததை இந்த naam tamilar கட்சி பிள்ளைகள் இப்போ பெரும் ஒரு செய்தி என்றால் அப்படி தமிழ்நாடு முழுக்கல, தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவுக்கு அது பேசுபொருளாக பேசும் களமாக மாற்றி கொண்டு வந்த காரணம் இந்த அரசியல். இது நமக்கு இப்போ வேணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்கன்னா vijay வந்து ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, இவர் வரக்கூடிய இந்த அரசியலே மோசமான அரசியலாக இருக்குது. மீண்டும் ஒரு பெரும் கூட்டம், இளைஞர் கூட்டத்தை ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத ஒரு சமூகமாக மாற்றிட்டு நீ அரசியலுக்கு வரும்போது எப்படின்னா திராவிடத்தை விட மோசமான ஒரு வீழ்ச்சியாக நமக்கு மாறும் தமிழ் இனத்துக்கு. அதனால் அங்கே எதிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் எல்லாருக்குமே இருக்குது, எதிர்க்கிறோம்.
அதுதான் எங்கள் நோக்கம். ஏன் அவரை மட்டுமே பேசுகிறீங்கன்னாக்கா அது இருக்கிறத விட மோசமான ஒரு பெரிய சீரழிவாக வந்துக்கிட்டு இருக்குது. அதை இப்போவே அம்பலப்படுத்தணும், அடையாளப்படுத்தணும். அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து இதை விமர்சிக்கலை, யாரை திமுக விமர்சிக்கலை? திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. 40 நிமிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடம் திமுக விமர்சனம் பண்ணும்போது 10 நிமிடம் விஜயை பற்றி பேசினாக்கா இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் நல்லா கவனிக்கணும். ஒரு ஆழ்ந்த அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. ஊடகங்கள் பெரும்பகுதி வந்து திமுக பின்புலத்தை கொண்டது, மிக பெரும்பகுதி. அது எடுத்தோடனே அந்த விஜய்க்கு எதிரான கருத்தை மட்டும் எடுத்து பேசிக்கிட்டே போகும்போது திமுகவுக்கு எதிரான கருத்து பின்னுக்கு போயிடுது. இப்போ பொது பார்வையாளர்களுக்கு இவர்கள் திமுகவை எதிர்க்கவில்லை, முழுக்க முழுக்க இதுவே தான் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விட்டு இருக்கட்டும், திமுக விட்டுட்டோம், அதால் என்ன அடுத்த கட்டம் இந்த இப்போ வரப்போகுது. பேசுகிறப்ப அதெல்லாம் நாங்கள் ஏற்க மாட்டோம், நீங்கள் இதை விட்டுட்டீங்க, இதில் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லவே கிடையாது. கரூர் விஷயத்தில் பார்க்கலாம், விசாரணை நடக்குது, விசாரணைக்கு பிறகு என்ன வருது, இறங்கி அடிப்போம்னு அவங்க பண்ணுறாங்க. அரசியல் கட்சிக்கு தலைமை ஓட்டு அரசியலுக்குன்னு வந்துட்டாக்கா சில காரணங்கள் சில இடத்துல நெளிவு சுழிவு இருக்கும். நேராக ஒரே கோடு மாதிரி பிடிச்சிட்டு வந்தாக்கா இந்த கட்டமைப்பு கடந்து போக முடியாது, கடத்தி இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு வர முடியாது. நீங்கள் எடுத்துகிட்டு புரட்சிகர பாதையில் தான் போய் ஆகணும். புரியுதுல்ல உங்களுக்கு? அது இன்றைக்கி இருக்கிற அரசியலுக்கு சரி வராது. வந்துடுச்சுன்னா திரும்பவும் வந்துட்டு இந்த திராவிடம் நசுக்கும். நம்ம வந்து 75 ஆண்டுகள் பின்னாடி இப்போ வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் கொஞ்சம் கலந்து மேலே வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு முன்பாக அதுக்கு முன்னாலேயே வந்து அதை மேலே போட்டு அதை அடித்து பிச்சு போட்டுடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆதங்கம். இப்போ vijay என்ன ஆவார்? கொஞ்சம் எழுதுறாங்க, vijay மட்டும் தனித்து நின்றாலும் naam tamilar கட்சி பின்னுக்கு போயிடும். எப்படி எப்படி போகணும் பார்க்கணும், களத்துக்கு பிறகு பார்க்கணும். அதுக்கு நாமளே தூபம் போட்டு அப்படி போகும் போகணும், அப்படி தான் போகும். அதற்காக உலகம் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்திருக்குது. எனக்கு தெரிந்து vijay கூட்டணி அரசியலுக்குள்ளாகத்தான் போவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் தொடக்கத்திலேருந்தே இதை நான் கணிச்சிக்கிட்டு இருக்கிறேன். முடிஞ்சிடும், அவ்வளோதான். முடிஞ்சு போயிடுச்சுனாக்கா அப்போ தெரிஞ்சிடும். ஒரு பக்கம் திமுக அணி, ஒரு பக்கம் அதிமுக அணி, ஏதோ ஒரு அணியில் அவர் இருப்பார், ஒரு அணிக்குள்ளாக அவர் இருப்பார். அதில் வேற வழியே இல்லை. தனிச்செல்லாம் கொண்டுட்டு போகவே முடியாது அவரால். புரியுதுல்ல? அப்படியே தனிச்சு இருந்தாலும் அந்த பனையூருக்குள்ளேருந்து ஒரு அறிக்கை வரும், பனையூருக்குள்ளாகவே புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணுவார். அதுதான் விஜயோட அரசியலாக இருக்கும். மக்களுக்காக எல்லா இடத்துலையும் களத்துலையும் நின்று போராடக்கூடிய கட்சியாக Seeman naam tamilar கட்சி தான் இருக்கும். வேற வழியே இல்லை. தனிச்சு நின்னா அப்படி தான் இருக்கும். ஒரு காலமும் அவர் மக்களுக்காக இறங்கி அரசியல் செய்யக்கூடிய போக்கு விஜய்கிட்ட இல்லை, விஜயினுடைய அந்த அந்த குழுக்கிட்டையும் இல்லை. ஒரு வழக்கு என்பதற்கே ஓடி ஒளிந்து கொண்டவர்கள் இவங்கெல்லாம். ஒரே ஒரு வழக்கு என்பதற்காக மட்டுமே ஓடி ஒளிந்து கொண்டவர்கள். நின்று எதிர்கொள்ளக்கூடிய அந்த திராணி இல்லை, அந்த சக்தி இல்லாத கூட்டம் அது. எப்படி உங்கள் மக்களுக்காக போராடக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட எங்கேருந்து வரும், எங்கேருந்து நிற்பாங்கன்ற ஒரு அடிப்படை கேள்வி கூட இல்லை. அந்த விஜயை ஒப்பிட்டு சீமானை ஒப்பிடுறீங்க நீங்கள். 15 ஆண்டுகளாக ஒரு சிறு கூட்டத்துக்குள்ளே ஒரு அறைக்குள்ளாக 200 பேர், 50 பேர், 300 பேர்னு இருந்த அந்த கட்டமைப்பை இன்னைக்கு லட்சக்கணக்கில் கொண்டு வந்து நிறுத்தி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்குது அப்படின்றப்ப அதை வந்து நீங்கள் விஜயோட ஒப்பிடுறது எந்த விதத்தில் நியாயம்? எத்தனை ஆண்டுகள் சிறை, எத்தனை தம்பிகள் இதுக்குள்ளே சிறைக்குள்ளே போயிருக்கிறாங்க.
எவ்வளவு போராட்ட களங்களை கண்டிருக்குது. இதுவும் நேற்று வந்த விஜயும் ஒன்று அவர் அடித்து வீழ்த்துடுவார்னு நீங்களே பேசுறீங்க, தமிழ் தேசியத்தின் பேரில் விமர்சிக்கிறீங்கன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? அப்படிதான் இந்த கேள்வி இது. அடுத்ததாக வந்து vijay கூட்டணிக்குள்ளே போயிட்டாருன்னா முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு அணியில் இருக்கிறார். அவரும் வந்து 10ஓட 11 ஒரு கட்சி தான். கடந்த காலத்தில் விஜயகாந்த் இருந்ததை போல, எதிர்கட்சி தலைவராக இருந்ததை போல, அப்புறம் விஜயகாந்த் கட்சி கரைந்தது போல இப்போ இருக்கக்கூடிய vijay எதிர்கட்சியாக தலைவராக வரலாம், அல்லது ஒரு பெரிய சக்தியாக இருக்கலாம். ஆனால் அவர் கரைந்து போகக்கூடிய அரசியல் கட்சி அந்த கூட்டணிக்குள்ளாக தான் ஏதோ ஒன்று அவர் விழுங்கும், இல்லை இவரும் ஒரு கட்சியை விழுங்குவார், அவ்வளோதான். ஆக திராவிடத்தினுடைய ஒரு சாயலாகத்தான் அவர் இருக்குமா ஒழிய இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடக்கூடிய, தொடர்ந்து பேசக்கூடிய, தொடர்ந்து களத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் முன்னெடுப்பு என்பது இருக்காது. அது naam tamilar கட்சிக்கிட்ட தான் இருக்கும். சரி, Seeman குறைகள் இருக்குதா? இருக்குது. விமர்சிக்கணுமா? விமர்சிக்கலாம். அது எப்படி விமர்சிக்கணுமோ அப்படிதான் விமர்சிக்கணும். காவல்துறை இந்த இடத்துல அவர் அன்னைக்கு சொன்னார், அன்னைக்கு சம்பவம் நடந்த போது சொன்னார், காவல்துறை அந்த களத்தில் இருந்தது வேலை செஞ்சிட்டு இருந்தது, நாமளும் அதை தான் சொன்னோம். அதனால் இது விமர்சிக்கக்கூடாது, இப்போதைக்கு நடக்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஓ, அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டாரு, முழு விவாதம் நான்லாம் பேசியிருக்கிறேன். அவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி இந்த பதற்றமான சூழ்நிலை இதை அரசியலாக்கக்கூடாது, நிதானித்து தான் பேசணும் அப்படின்ற அடிப்படையில் அவர் பேசுகிறாருன்னு சொல்லியிருந்தோம். உடனே நீங்கள் சொம்பு பித்தளை அண்டா அப்படின்னு ஒரு பேர் எனக்கே வைக்கிறீங்க, வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எங்கே விமர்சிக்கணுமோ அந்த இடத்துல காட்டமாக கட்டாயம் விமர்சித்து தான் ஆகணும். தவறு இருந்தால் அது விமர்சித்து தான் ஆகணும். ஆனால் இப்போ நமக்குன்னு ஒரு அரசியல் களம் வந்துட்டுது, அப்போ நாமளே வந்து அதிமுகக்குள்ள கூட்டணி போகலன்றதுக்காகவே ஆதங்கமாக சில தோழர்கள் விழுந்து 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 எழுதி எப்போ எடுத்தாலும் அதுவே அப்படி போயிடுவான், அப்படி போயிடுவான், அப்படி போயிடுவான், இது சரியில்லை அது சரியில்லை. இந்த பக்கம் வந்து என்னன்னாக்கா இவர் இந்த கட்சியை திட்டவே இல்லை, ஒன்றும் இல்லை, எடுத்த உடனே இவர்களாகவே ஒரு அரசியல் முன்னெடுத்துக்கிட்டு அப்புறம் எப்படி நீங்கள் வந்து தமிழ் தேசியின் மீது பற்றாக இருப்பீங்க? இருங்க, வந்து களம் ஒன்று நகரட்டும், பிறகு ஒரு அழுத்தமான விமர்சனத்தை வைப்போம். விஜயை வந்து பேசக்கூடாது, அவரும் ஒரு தமிழன் அப்படின்னா தமிழன் எல்லாருமே தமிழன் இல்லை. திராவிடத்திலேயே அதிமுக மீதே நமக்கு விமர்சனம் இருக்கிறது. சில நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது அதிமுக, இல்லை என்று மறுக்கவில்லை. உங்களுக்கு போர்லாம் முடிஞ்சிட்டோன்னே 2010-11 இப்போ இருக்கிற இந்த தலைமுறைக்கு இப்போ இருக்கிற விமர்சிக்கிற நிறைய பேருக்கு தெரியாது, இதுக்குள்ளே என்ன துரோகங்கள் நகர்ந்தது அப்படின்னு கூட தெரியாது. கண் கூட நாங்களாம் பார்த்து கொதிச்சு போய் உட்காந்துட்டு தான் அந்த களத்தில் இருக்கிறோம். 10லேருந்து 2011 திமுக ஆட்சி, 2009லேருந்து 11 வரைக்கும் 2 முறை 2 ஆண்டுகள் பல வந்து சட்டமன்ற கூட்டம் நடக்குது. வெளியில் இருக்கிற எல்லோரும் ஒரு கருத்தை வைக்கிறார்கள் திராவிடத்துக்கு. அன்னைக்கு வைகோ, இதே வைகோ எதிரணி திமுகவுக்கு எதிரணியில் இருந்துட்டு முறுக்கி முறுக்கி பேசினார், திமுகவை கடும் விமர்சனங்களை வைத்தார். இன்னைக்கு எங்கே போய் நின்றுட்டு இருக்கிறாரு? இப்படி பேசக்கூடிய அதே பழைய விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசுறத அவர் மறுக்கிறாரு.
நம்மளை துரோகின்றார். எங்கே இவர் வந்து திமுகவை துரோகி, அந்த கூட்டம் துரோகி, இன அழிப்பில் பங்கெடுத்த கூட்டம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அங்கே போய் நின்றுக்கிட்டு நம்மளை வந்து குற்றவாளிகள்ன்றார் வைகோ. இதுதான் அரசியல். அன்னைக்கு 2009லேருந்து 11 வரைக்கும் போர் குற்றம் செய்தது இலங்கை அரசு, இந்திய அரசு அதுக்கு துணை போனது. நடந்தது இன அழிப்பு, ஒரு ஜெனோசைடு. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. ஒரு கை கேட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு நாட்டில் இன்னொரு தமிழினம் அழிக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் அது ஒரு சிறு பதிவாக கூட இல்லைன்றது வெக்கக்கேடு, வேதனையாக முடியும். நாளைக்கு ஒரு 50 ஆண்டு 100 ஆண்டுகளை கடந்து யாரோ ஒருத்தர் வந்து ஆய்வுக்காக சட்டமன்ற குறிப்புகள்லாம் எடுத்து பண்ணும்போது ஒரு இன அழிப்பை பற்றி குறிப்பு கூட இல்லை, ஒரு கண்டனம் கூட இல்லைன்றது வெட்கக்கேடாக இருக்கும்னு கேட்டு பார்த்தாங்க. congress கொடுக்குற பதவி என்கிற துண்டுக்காக வேண்டி இவங்க அப்படியே கமுக்கமாக உட்காந்துட்டு நகர்ந்தார் கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர். வேற எந்த ஆதாயம், வேற எதுவுமே இல்லை, எந்த ஒரு விஷயமும் அவ்வளவும் துரோகம் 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 பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆட்சி மாற்றம் வந்தது, செல்வி ஜெயலலிதா வாக்கெடுப்புன்னா ஓட்டு பிரச்சாரத்தில் எங்கேயுமே முன்வைக்கல அந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்ச உடனே முதல்ல வந்த உடனே ஒரு கோரிக்கை சட்டமன்ற தீர்மானத்தில் எழுவர் விடுதலை பற்றி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. நடந்தது இனப்படுகொலை, சர்வதேச வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இவ்வளவும் தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை மாறுது. காரணம் தமிழ் தேசிய அரசியல் ஒரு ஓட்டு அரசியலுக்குள்ளே வந்து கொடுக்குற அழுத்தம், Seeman முன்வைத்த கோரிக்கைகள் அது எல்லாமும் நடந்துச்சு. இது அது அது வேற வழி இல்லைன்றதால திமுக இப்போ 2001க்கு பிறகு வந்த 2021க்கு பிறகு வந்த திராவிட மாடல் அரசு அதை வேற வழி இல்லாமல் திரும்ப ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியிருக்குது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அரசியல். இந்த அரசியல் ஏன் வந்ததுன்னா naam tamilar கட்சியால் மட்டுமே வந்தது. அந்த தம்பிகள் ஒரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர்கள் கொண்ட அந்த சிறைவாசம் இருக்குல்ல, அந்த தியாகம், அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய தொடர் முயற்சி, இது எல்லாம் சேர்ந்து தான் வந்தது. வெளியிலேருந்து நம்ம கண்ணெழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது நம்ம மேலேயே நம்ம அடிச்சுக்கிறது. அப்புறம் எதுக்கு தமிழ் தேசியம்? அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டா தமிழ் தேசியம்னு வந்துருமா உங்களுக்கு? இப்போ கண் எதிர்க்க vijay ஒரு கூட்டணிக்குள்ளே போயிட போறாரு, முடிஞ்சிச்சு. இப்படி இப்படி இருக்க போது வழக்கம் போல் தனித்து நின்று மக்களுடைய வாக்குகளை, இந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம் naam tamilar கட்சிக்கு தான் வரும். அந்த கூட்டணி இப்படி, இந்த கூட்டணி இப்படின்னு தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு மூன்றாவது இடம்ன்ற ஒரு அரசியல் வந்து இவர்களை மாற்றுதில்லை, பேச வைக்குதில்லை. இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பல விடயங்கள் நடந்திருக்குமா? நான் இப்போவும் சொல்ல வரேன், Seeman செய்வது எல்லாமே சரி அப்படின்லாம் சொல்ல வரல. விமர்சிக்கணுமா? விமர்சிக்கணும். கால அவகாசம் இருக்குது. எல்லாம் முடிஞ்சு போய் விழுந்து போகிற நேரத்தில் விமர்சிக்கிறதுன்றது வேற. அவர் நேரம் இருக்குது. இந்த தேர்தல் களத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஒரு பக்கபலமாக இருக்கணும். எப்படி பார்த்தாலும் இரண்டு அணி தான் இருக்க போகுது. இரண்டு அணிக்குள்ளாக தான் vijay ஒரு அணியில் இருப்பார். இதில் மாற்று கருத்தே இல்லை. அவரால் தனித்து நிற்க முடியவே முடியாது. தனித்து நின்றால் நீங்கள் களத்தில் அங்கங்கே போய் நின்று மக்களை அந்த களம் கட்டணும், களத்தில் போராடணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும், பல போராட்டங்களை முன்னெடுக்கணும். இது எதுவுமே பனையூரை தாண்டி அரசியல் செய்யாத விஜய்க்கு இது ஒத்து வராது. அடுத்தது பக்குவப்படுத்தப்படாத அந்த தம்பிகளை வச்சுக்கிட்டு உங்களால் இந்த மாதிரி அரசியல் பண்ண முடியாது.
அப்போ மக்களுக்கான அரசியல் என்பது திரும்ப naam tamilar கட்சி தான் முன்னெடுக்கணும். அது வரட்டும், விமர்சனங்களை சரியான நேரத்தில் சரியான விமர்சனங்களாக வைங்க. தேர்தல் காலம் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் பலப்படுத்துறதை விட்டுட்டு அவரை வந்து பலகீனப்படுத்துகிற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறன்ற பேரில் நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறது சரியா? உண்மையிலே தமிழ் தேசியவாதிகள் இந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிக்கணும். நான் உங்களை எல்லாம் குற்றவாளிகளோ இல்லை நீங்கள் தவறானவர்களோ அப்படின்னு நான் சொல்லவே வரல. ஒரு ஆதங்கம் இருக்குது எல்லாருக்குமே, தமிழ் தேசியம் நல்லா வரணும், ஓட்டு அரசியல் நல்லா வரணும்னு ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே, உங்க விமர்சிக்கிற எல்லாருக்குமே இருக்குது. உண்மையிலே நான் பாராட்டுறேன், குற்றம் சொல்லவே இல்லை உங்களை. நிதானம் வேணும் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்கள் எழுதக்கூடிய பேசக்கூடிய ஒரு ஒரு பதிவும் எதிராளிக்கு திராவிடத்துக்கு தான் அது வந்து பலமாக போகும். நீங்கள் ஒரு சின்ன துண்டை எடுத்து போடுறீங்க, வீசுறீங்க, அது பெரும் கூட்ட கல்லாக மாற்றி அதை எடுத்து நம்ம மேலேயே வீசுது திராவிடம். அதுக்கான இடத்த நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்றது தான் இந்த களம். இப்போ வந்து வேறு மாதிரி களம், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. 2026 இரண்டு பெரும் கூட்டணிகள் நிற்குது. ரெண்டு பெரும் கூட்டணிக்கு பின்னாடி ரெண்டு பெரிய தேசிய கட்சிகள் பின்னூட்டமாக இருக்குது. எதிர்த்து நிற்க போகிறது ஒரே ஒரு இது வந்து தமிழ் தேசிய தளம், naam tamilar கட்சி தான். vijay வந்து மூன்றாவது அணியாகவோ நான்காவது அணியாகவோ நிச்சயமாக அவரால் இருக்க முடியாது, கட்டமைக்க முடியாது. அப்படி ஒன்று நடந்தால் அது வேறு அரசியல். அங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய பலத்தை குறைக்கிறதுக்காக ஒரு கூட்டணி உருவாக்கணும், திமுக வெற்றி பெறுவதற்காக ஒரு கூட்டணி உருவாக்கணும். அதற்கு வேணால் விஜயை பயன்படுத்தலாம். மூணாவதே யாருன்னா பிரிச்சுட்டு ஒரு அணியை கொண்டு வந்துருங்க. எப்படி மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு பிரித்து செல்வி ஜெயலலிதாவே மீண்டும் அதிகாரத்தில் உட்காந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு அரசியலை திமுக போய் செய்யும். அந்த இடத்துக்கு தான் அது பயன்படும். ஆனால் naam tamilar கட்சியினுடைய ஓட்டு அரசியல் என்பது இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பு வளர்ச்சிக்காக மட்டும்தான் அதில் இருக்குது. விமர்சனம் பண்ணுங்க, சீமான விமர்சனம் பண்ணுங்க. நீங்கள் பேசுறது சில வார்த்தைகளை விடுறீங்க, இது சரியானது அல்ல, கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா சொல்லிக்கலாம், அது ஒன்றும் தப்பே இல்லை. விமர்சிக்க கூடாதுன்னு யாரும் சொல்ல வரல. அதுக்குன்னு இது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, இவர் சரியில்லை அப்படின்னு எல்லாத்துக்குமே ரைட்டை போட்டு இருந்தோம்னா சரியாக இருக்குமா? திரும்பவும் சொல்ல வரேன், நீங்கள் எல்லாருமே இப்படி விமர்சிக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் தான் அது. நான் குறை சொல்லலை. ஆனால் அது யாருக்கு பயன்படும் அப்படின்றது நீங்கள் தயவுசெய்து யோசிங்க. அதிமுகவுக்கு வேலை செய்யறதுக்காக நம்ம வரல. தமிழ் தேசிய தளத்தில் அதிமுக வெற்றி பெறணும் என்பதற்காகவோ திமுக வெற்றி பெறணும் என்பதற்காக நம்ம வரல. இவர்கள் வந்தால் செய்வார்கள், அவர்கள் வந்தால் செய்வார்கள் இல்லை. 10ல் 1 நிறைவேற்றி விட்டு அவர்கள் உட்கார்ந்து கொண்டு போது 9 விடயங்களுக்கு நம்ம திரும்ப போராடிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும். அப்போ இந்த கட்டமைப்பு வரும்போது ஒரு அடுத்த கட்டத்தில் வாக்கு சதவீதம் உயரும் போது நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல், நம்ம நிபந்தனைகளோடு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்டம் வரும். அப்போ நெருக்கடி வரும், தவிர்க்க முடியாது. இந்த கட்சியை மிக பெரும் ஒரு வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு இருக்கு கையில், 15% 20% மாதிரி நெருங்கி வச்சுக்கிட்டு இருக்குது. இதை தவிர்த்து விட்டு பண்ண முடியாது அப்படின்றப்ப நம்ம நிபந்தனைகளோடு கூட்டணி வைக்கலாம். அன்னைக்கு என்ன வேணாலும் செய்ய, அந்த ஒரு அரசியல் இருக்குது. அப்போ அன்னைக்கு நம்ம இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து நிறைவேற்றினோம், நீங்கள் உங்களுடைய கொள்கை நீங்கள் வச்சுக்கோ, எங்களுடைய கொள்கை நாங்கள் வச்சுக்கோ, ரெண்டுமே கூட்டணியாக நிறைவேற்ற வேண்டியதை நிறைவேற்றுவோம் அப்படின்ற நிபந்தனைக்குள்ளாக கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறலாம் நாளைக்கு.
இன்னும் நெடும்பயணம் வரும்போது இந்த கட்சிகள் ஏதோ ஒன்று பலகீனப்படும் போது ரெண்டாவது இடத்துக்கு இது வந்துடும். ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒன்று வரும்போது இவ்வளோ அரசியல் இதுக்குள்ளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம திரும்பி பார்க்காம, இதெல்லாம் ஆழமாக யோசிக்காமல் நம்ம விமர்சனம் வைப்பது யாருக்கு பயன்படும் அப்படின்றத நம்ம கேட்குறோம். இப்போவும் சொல்ல வரேன், Seeman அவர்களை விமர்சிக்கிறீங்களா? விமர்சிங்க. ஆனால் அதுக்கான காலம் அது சரியா இது தவறா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு விமர்சிங்க. யாருக்காக வேலை செய்யணும் அந்த கட்சியை தொடங்கணும், யாருக்காக இது வேலை செய்யணும் அப்படின்றது தான் நமக்கு இருக்கிற நிலைப்பாடு. அந்த கட்சி வெற்றி பெறணும், இந்த கட்சி வெற்றி பெறணும், வெற்றி பெற்றால் பொது எதிரி வீழ்ந்துருவாங்களா? பொது எதிரி வீழ்த்துவதற்கு எத்தனையோ வியூகம் இருக்குது. அதில் ஒரு வியூகம் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அந்த கட்சியினுடைய பாடு, அதிமுக கூட்டணியுடைய ஒரு பாடு. தமிழ் தேசியம் அதோடு சேர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுவும் கரைச்சிட்டு போயிடும். நாளைக்கு விஜயகாந்த் மாதிரி தான் நம்ம போவோம். அதுக்கு தான் தூரமே இருக்கிறோம். நம்மளுடைய அதிகாரத்தை இன்னும் வளர்த்துக்கிட்டு இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் அவங்களோட டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல். அப்போ தான் நம்ம சில கேள்விகள் நிபந்தனைகளோட உள்ளே போகக்கூடிய ஒரு அரசியல் களம் நமக்கு திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வாக்கு வங்கிகளை ஒன்று நம்ம வந்து அதிகப்படுத்தணும், அதுக்கான வேலைகளை செய்யணும். அதை விட்டுட்டோம்னா இன்றைக்கி நம்ம பேசுகிற அந்த தமிழ் தேசியம் போயிடுச்சுன்னா நாளைக்கு எல்லாமே தூக்கி போட்டு தூர போட்டு ஏதோ ஒரு திராவிட கட்சிக்கு நம்ம முட்டு கொடுக்குற அரசியலை தான் செய்வோம். 15 ஆண்டு கால உழைப்பு, இத்தனை பேர் உயிரிழப்பு, இத்தனை பேருடைய சிறைவாசம், தேனீக்களை போகிற இத்தனை பேர் உழைச்சி அத்தனையுமே வந்து திராவிடத்தின் கீழே நம்ம அடகு வைக்கிறதா தான் முடியும். இப்போ கூட கடந்தல நிதானிங்க, உங்களை குறை சொல்லலை, இது விமர்சனமாக வைக்கிறோம், அவ்வளவுதான். எல்லாருக்குமே அந்த ஆதங்கம் இருக்குது, இந்த கட்சி நல்லா வரணும்னு. அந்த அடிப்படையில் தான் நீங்களும் சொல்கிறீங்க, அதை நான் மறுக்கலை. அதே நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எப்படிப்பட்டதாக இருக்குது, எதிராளிக்கு அது பலகீனமாக போயிடக்கூடாது என்பது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.